கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 35. கடந்த 5 பதிவுகளாக சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று அரச அலுவலர் மகன் குணமாதல் நிகழ்ச்சியை சற்று விரிவாக பார்க்கலாம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 43 முதல் 54 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு கானா ஊருக்கு சென்றார். ஒரு அரச ஊழியன் வந்து இயேசுவின் பாதத்தில் தெண்டனிட்டான். இயேசு அவனை பார்த்து, நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அந்த ஊழியன் அழுது கொண்டிருக்கும் போது இயேசு தங்கியிருந்த வீட்டஜமான் இயேசுவிடம், இந்த ஆள் ஏரோதின் ஊழியன், இவனை அதிகம் நம்ப வேண்டாம் என்று மெல்ல சொன்னான். இயேசு மீண்டும் அவனை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் சொல் என்றார். அந்த ஊழியன் இயேசுவை பார்த்து, சுவாமி, நீர் திரும்பி வந்திருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். கடவுளுக்காக காத்திருப்பது போல் உமக்காக நான் காத்திருந்தேன். உடனே நீர் கப்பர்நாமுக்கு வர வேண்டும். என் மகன் நோயினால் எவ்வளவு பாதித்திருக்கிறான் என்றால் அவன் வாழும் மணிக்கணக்கு எண்ணப்பட்டு விட்டது. உம் சீடனாகிய யோவானை நான் கண்டேன். நீர் இங்கே வருவதாக அவர் சொன்னார். தாமதமாகி விடாதபடிக்கு தயவு செய்து உடனே வாரும் என்று அழைத்தான். இயேசு அவனை பார்த்து, என்ன, இஸ்ராயேலின் புனிதரான ஸ்நாபக யோவானை துன்புறுத்துகிறவரின் ஊழியனாகிய நீ என்மேல் விசுவாசம் கொள்ள முடியுமா? மெசையாவின் முன்னோடியானவரை விசுவசிக்காத நீ மெசையாவை எப்படி விசுவசிக்க முடியும் என்று கேட்டார். அந்த ஊழியன் இயேசுவை பார்த்து, சுவாமி, அது உண்மைதான். எங்களிடம் அவிசுவாசமும் குரூரமும் உள்ளது. ஆயினும் ஒரு தகப்பன் மேல் இரக்கமாயிரும்.
எனக்கு சூசாவை தெரியும், ஜோகன்னாவையும் பார்த்திருக்கிறேன். அவளது புதுமைக்கு முன்னும் அதற்கு பின்னும் அவளை பார்த்திருக்கிறேன். அதனால் நானும் உம்மை விசுவசித்தேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, அப்படி சொல், நீங்கள் அடையாளங்களையும் புதுமைகளையும் கண்டாலன்றி விசுவசிக்காத கெட்ட சந்ததியாக இருக்கிறீர்கள். ஒரு புதுமையை அடைந்து கொள்வதற்கு அடிப்படையான பண்பு உன்னிடம் இல்லை என்றார். அந்த ஊழியன் இயேசுவை பார்த்து, சுவாமி, அது உண்மை, இவை எல்லாமே உண்மை, ஆயினும் நீரே பாரும், இப்போது நான் உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை மன்றாடுகிறேன், உடனே கப்பர்நாமுக்கு வாரும். நீர் துரிதமாக வரும்படி உமக்கென திபேரியாவில் ஒரு படகு தயாராக வைத்திருக்கிறேன். அதனால் என் பிள்ளை சாவதற்கு முன் வாரும் என்று சொல்லி ஆறுதலின்றி அழுதான். இயேசு அவனை பார்த்து, நான் இப்போது அங்கு வரவில்லை, ஆனால் நீ கப்பர்நாமுக்கு போ, இந்நேரம் முதல் உன் மகன் சுகம் அடைந்திருக்கிறான், அவன் பிழைத்துக் கொள்வான் என்றார். அந்த ஊழியன் இயேசுவை பார்த்து, கடவுள் உம்மை ஆசீர்வதிக்கட்டும், என் வீட்டார் அனைவரும் உம்மை வரவேற்க நான் விரும்புகிறேன். ஆதலால் நீர் கப்பர்நாமுக்கு வரும்போது என் வீட்டிற்கு வாரும் என்றான். இயேசு அவனை பார்த்து, சரி, வருகிறேன், சென்று வா, சமாதானம் உம்மோடு இருப்பதாக என்றார். அந்த ஊழியன் வேகமாக வெளியேறி குதிரையில் ஏறிச் சென்றான். அப்போது சூசன்னாவின் கணவன் இயேசுவை பார்த்து, அந்த பையன் உண்மையாகவே குணமடைந்து விட்டானா என்று கேட்டார். இயேசு அவனை பார்த்து, நான் பொய் சொல்வேன் என்று உன்னால் நினைக்க முடிகிறதா என்று கேட்டார். அவன் இயேசுவை பார்த்து, இல்லை சுவாமி, ஆனால் நீர் இங்கே இருக்கிறீர், பையன் அங்கே இருக்கிறானே என்றான். இயேசு அவனை பார்த்து, என் மனதிற்கு தடுப்பும் இல்லை, தூரமும் கிடையாது என்றார்.
அவன் இயேசுவை பார்த்து, அப்படியானால் என் ஆண்டவரே, நீர் என் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசம் ஆக்கினீரே, தயவு கூர்ந்து என் கண்ணீரை புன்னகையாக மாற்றியருளும், என் சூசன்னாவை சுகப்படுத்தும் என்றான். இயேசு அவனை பார்த்து, அதற்கு கைமாறாக நீ எனக்கு என்ன தருவாய் என்று கேட்டார். அவன் இயேசுவை பார்த்து, நீர் எவ்வளவு கேட்பீரோ அவ்வளவு பணம் என்றான். இயேசு அவனை பார்த்து, நான் சாத்தானின் இரத்தத்தை கொண்டு புனிதமானதை கறைப்படுத்த மாட்டேன். உன்னுடைய உள்ளம் எனக்கு என்ன தரும் என்று அதனிடம் கேட்கிறேன் என்றார். அவன் இயேசுவை பார்த்து, நீர் விரும்பினால் என்னையே தருவேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, ஒரு பெரிய தியாகத்தை வார்த்தையில் சொல்லாமல் உன்னிடம் நான் கேட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டார். அவன் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, என் மனைவிக்கு உடல் சுகத்தையும் எங்கள் அனைவருக்கும் புனிதத்தையும் நான் உம்மிடம் கேட்கிறேன். இவைகளை பெற்றுக்கொள்வதற்கு எதுவுமே பெரிதில்லை என்று நினைக்கிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, உன் மனைவியின் நிமித்தம் நீ அவஸ்தைப்படுகிறாய். ஆனால் அவளுக்கு நான் ஆரோக்கியம் கொடுத்து அவளை எப்போதைக்கும் என் சீட பெண்ணாக பெற்றுக்கொண்டால் நீ என்ன சொல்வாய் என்று கேட்டார். அவன் இயேசுவை பார்த்து, அப்படி செய்ய உமக்கு உரிமை உண்டு என்று நான் சொல்வேன். ஆபிரகாம் பலி கொடுக்க தயாராய் இருந்தாரே, நான் அவரை கண்டு பாவிப்பேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, நீ சரியாக சொன்னாய். எல்லாரும் கேளுங்கள், என் பலியின் நேரம் அடுத்து வருகிறது. சமுத்திரத்தை நோக்கி இடைவிடாமல் ஓடும் தண்ணீரை போல் அது வேகமாக ஓடுகிறது. நான் செய்ய வேண்டியதை செய்து முடிக்க வேண்டும். என்னுடைய அலுவல் தளத்தின் எவ்வளவோ பகுதிகளை மனித கடினம் தடை செய்கிறது. இன்னும் என்னை நேசியாத அல்லது என்னை நேசிக்காமலே போய்விடும் மக்களிடையே நான் செல்லும் போது என் தாயும் அல்பேயுவின் மேரியும், அதாவது இயேசுவின் பெரியம்மாவும் என்னுடன் வருவார்கள். அப்படி தடை செய்யப்பட்ட தளங்களில் போதகருக்கு பெண்கள் உதவியாக இருக்க முடியும் என்று என் ஞானம் அறிந்திருக்கிறது.
பெண்களின் மீட்பிற்காகவும் நான் வந்திருக்கிறேன். வரும் நூற்றாண்டுகளில் என்னுடைய காலத்தில் ஆண்டவருக்கும் ஆண்டவருடைய ஊழியர்களுக்கும் பெண் சீடர்களாக அவர்கள் ஊழியம் செய்வார்கள். நான் என் சீடர்களை தெரிந்து கொண்டேன். ஆனால் சுதந்திரமாய் இல்லாத பெண்களை தெரிந்து கொள்ள நான் தகப்பன்மாரிடமும் கணவன்மாரிடமும் கேட்க வேண்டும். இதை நீ ஒப்புக்கொள்வாயா என்று கேட்டார். அவன் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, சூசன்னாவை நான் நேசிக்கிறேன். இதுவரையிலும் அவளை ஒரு ஆன்மா என்பதை விட உடலாகவே அதிகமாக கருதி நேசித்தேன். ஆனால் உம் போதனையை கேட்டபின் ஏற்கனவே என்னில் ஏதோ மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நான் என் மனைவியை ஒரு உடலாக மட்டுமல்ல, அவளை ஒரு ஆன்மா என்றும் கருதுகிறேன். ஆன்மா கடவுளுக்கு சொந்தமாய் இருக்கிறது. நீரோ மெசையா, இறை மகனாய் இருக்கிறீர். கடவுளுக்கு சொந்தமானதின் மேல் உமக்குள்ள உரிமையை நான் மறுக்க முடியாது. சூசன்னா உம்மை பின் செல்ல விரும்பினால் அவளை நான் தடை செய்ய மாட்டேன். நான் உம்மிடம் மன்றாடி கேட்பது, நீர் அவளுடைய உடலையும் என்னுடைய உணர்வுகளையும் குணப்படுத்த வேண்டும் என்பதே என்றான். இயேசு அவனை பார்த்து, சூசன்னா குணப்படுத்தப்பட்டு விட்டாள். இன்னும் சில மணி நேரங்களில் அவள் எவ்வளவு மகிழ்ச்சியுடன் தான் இருக்கிறேன் என்பதை உன்னிடம் சொல்ல வருவாள். நான் இப்பொழுது சொன்ன எதையும் அவளிடம் நீ சொல்லாமல் அவளுடைய ஆன்மா தன் தூண்டுதல் படியே நடக்க விட்டுவிடு. ஒரு ஜுவாலை மேல் நோக்கி எழுவது போல் அவளுடைய ஆன்மா இயல்பாகவே என்னை நோக்கி வருவதை காண்பாய். ஆயினும் உன் மனைவி என்னும் அவளுடைய அன்பு அணைக்கப்பட்டு விடாது. மாறாக அது மிக உச்சத்திற்கு வளரும். அது மேலான நன்மையால், மேலான தன்மையால் உங்கள் ஆன்மாக்களில் ஒருவரை ஒருவர் நேசிப்பதாகும் என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 35 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.